இது என்ன பறவைன்னு யாருக்காவது தெரியுதா? தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோட எண்டில் இது என்ன பறவைன்னு சொல்கிறேன். ரோட்டு ஓரத்தில் ஒரு தென்னை மரத்தில் அந்த பறவை வந்து கூடு கட்டி வச்சிருந்துச்சி. ரொம்ப ஹைட்டு கம்மி தான் அந்த தென்னை மரம். யார் வேணாலும் ஈஸியாக ஏறி எடுத்துடலாங்கிற மாதிரி தான் இருந்தது. நம்ம ஊர் பசங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மரத்தில் ஏறி இந்த குஞ்சை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த பறவையை வந்து எடுத்து கூண்டில் போட்டு வளர்க்குறது சகஜமாக நடக்கும். நான் கூட சின்ன வயசில் நிறைய டைம் வளர்த்துருக்குறேன். ஆனால் அது வந்து அஃபென்ஸு, முற்றிலும் தவறான ஒரு இது, வளர்க்கக்கூடாது. அதனால நான் அந்த பசங்களுக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு வந்து இந்த மரத்தில் விடலான்னு சொல்லி வந்தேன். வந்து பார்க்கும்போது இங்கே ஆல்ரெடி 2 குஞ்சு இருந்தது. அந்த பசங்க ஒன்று தான் எடுத்திருக்காங்க. இந்த மொத்தம் எத்தனை குஞ்சு இருக்குதுன்னு தெரியல. அவங்க ஒன்று தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பறவை வேறு ஒன்றும் இல்லை, மைனா தான். மைனா வந்து நல்லா பேசும். வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு பெட்டாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வீட்டில் வளர்ப்பாங்க. ஆனால் அது வந்து இல்லீகல் பெட்டுங்கிறது நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லாமல் நான்லாம் சின்ன வயசில் வச்சுருந்துருக்கேன். இப்போ வந்து ஓரளவு அவேர்னஸ் க்ரியேட் ஆயிடுச்சுங்கிறதுனால நம்ம ஊர் பசங்ககிட்டையும் அட்வைஸ் பண்ணேன், இந்த மாதிரி வச்சுருங்கப்பா, எடுத்தால் உங்களுக்கு ரிஸ்க் ஆயிரும், பிரச்சனை ஆயிரும்ன்ட்டு. அதனால் அந்த பசங்களையே கூட்டிகிட்டு கொண்டு வந்து வைக்கலான்னு பார்த்தா அந்த பசங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தேன் கையோட, எந்த இடத்துலடா எடுத்தீங்கன்ட்டு. வந்து பார்க்கும்போது தான் ஆல்ரெடி இதில் குஞ்சு இருந்தது. அப்புறம் எப்படிடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் ஒன்று தானே எடுத்தோம், மீதியெல்லாம் உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னாங்க. பச்சை கிளிகள் கூட இந்த மாதிரி தான் தென்னை மரத்தில் கூடு கட்டும். இது வந்து மரங்கொத்தி இந்த மாதிரி ஓட்டை போடுறதா சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கிளியும் இந்த மாதிரி தென்னை மரத்தில் காஞ்சி போன தென்னை மரத்தில் கூடு கட்டும்னு நினைக்கிறேன். ஆனால் மைனாவால் இந்த மாதிரி கூடு கட்ட முடியாது. ஆல்ரெடி இருந்த ஒரு கூட்டில் தான் மைனா வந்து குஞ்சு பொரிக்கும். இந்த விஷயம்லாம் கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். நான் தெரியாதவங்களுக்காக தான் அந்த இன்ஃபர்மேஷனில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து இல்லீகல் அஃபென்ஸு அப்படிங்கிறதுனால நான் அந்த பேடு கையில் இருக்கிறதையோ இல்லை கொண்டுட்டு வர்றதையோ எதையுமே நான் வீடியோ எடுக்கல. அந்த பசங்க மரத்தில் ஏறினதை கூட நான் வீடியோ எடுக்கலை. அதை வைக்க போகலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பறவை குஞ்சுகள் இன்னும் 2 இருந்துட்டு வெளியே எட்டி பார்த்துட்டு இருந்தது, தாய் இரை கொண்டுட்டு வரும்ன்ட்டு. அதனால் மட்டும்தான் நான் அதை வீடியோ எடுத்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் அந்த வீடியோ நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். இன்னொன்று, இந்த மரத்துலேருந்து ஏற முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி அது வேண்டாம், அது நான் தப்பான ஒரு கைடு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மரத்தில் ஏறாமையே அந்த குஞ்சை வந்து கீழே விழ வச்சு எடுத்துருவாங்க. அதுக்கு நிறையா வழிகள் இருக்குது, அதை நான் சொல்ல மாட்டேன் இந்த வீடியோவில். Thank you for வாட்சிங்.